இந்த தொழுகை என்கிற இபாதத்தின் முக்கியத்துவத்தை மனிதன் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானலோகம் அழைத்து மிஅராஜ் என்கிற பயணத்தில் கடமையாக்கினான். அதனுடைய முக்கியத்துவத்தை இந்த மனித சமுதாயத்திற்கு விளங்கப்படுத்தினான். இந்த தொழுகையின் ஊடாக இறைவனோடு பேசுகிற வாய்ப்பை பெறுகின்றோம். இந்த தொழுகையின் ஊடாக இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற வாய்ப்பை பெறுகின்றோம். இந்த தொழுகையினூடாக பாவமான காரியங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வாய்ப்பை பெறுகின்றோம். இந்த தொழுகையினூடாக எங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கான வாய்ப்பை பெறுகின்றோம். இந்த தொழுகையினூடாக நன்மைகள் அதிகரித்து தீமைகள் எங்களை விட்டும் அகற்றப்படுகின்ற வாய்ப்பை பெறுகிறோம். இப்படி பல்வேறு லாபங்களை, பல்வேறு அனுகூலங்களை அல்லாஹு தாலா இந்த தொழுகையின் மூலமாக தருகிறான் என்று சொன்னால், எந்த விதமான உடல் உழைப்புகளோ அல்லது செலவீனங்களோ இல்லாமல், கஷ்டங்களாலும் இழப்புகள் இல்லாமல் செய்யப்படுகின்ற ஒரே ஒரு இபாதத் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இந்த தொழுகை மட்டும்தான். ஐந்து நேர தொழுகையை ஒரு மனிதன் சரியான முறையில் கடைபிடிப்பானாக இருந்தால், இஹ்லாசோடும் தக்குவாவோடும் இறைவனை அஞ்சி தொழக்கூடியவனாக இருப்பானாக இருந்தால், அவன் மூலமாக அவனுடைய குடும்பம், இந்த சமூகம், இந்த மார்க்கம் பயன்பெறுமே தவிர நிச்சயமாக அவன் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு இழிவு நிகழ்வது என்பது மிக குறைவாக இருக்கும். பக்குவமுடையவனாக இருப்பான், பாதுகாப்புடையவனாக இருப்பான், நல்ல சிந்தனை உடையவனாக இருப்பான், அடுத்தவர்கள் மீது அக்கறை உடையவனாக இருப்பான், சமூக முன்னேற்றத்துக்கு பாடுபடக்கூடியவனாக இருப்பான், இந்த தீனுக்கு ஹிதுமத்து செய்யக்கூடியவனாக இருப்பான். ஐந்து நேர தொழுகையையும் சரியான முறையிலே அர்த்தம் விளங்கி, ஓதக்கூடிய துஆக்களினுடைய அர்த்தங்களை சரியான முறையில் விளங்கி, இறைவனோடு உரையாடுகிறேன் என்ற இந்த உணர்வோடு ஒருவன் தொழக்கூடியவனாக இருப்பானாக இருந்தால் மட்டும் நிச்சயமாக அன்புக்குரியவர்களே, அதனுடைய பலனை தெளிவான முறையில் நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே மரண தருவாயில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்துக்கொண்டு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, குர்ரத்து ஐனி அஸ்ஸலா, குர்ரத்து ஐனி அஸ்ஸலா, என்னுடைய கண்குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது. ஏன் தெரியுமா? ரப்போடு உரையாடுகிற வாய்ப்பு அது, ரப்போடு பேசுகிற வாய்ப்பு அது. அந்த வாய்ப்பை யாரும் தட்டி கழிப்பதற்கு முயற்சிக்க முடியாது. இறைவன் மிக நெருக்கமாக ஒரு அடியானிடத்தில் இருக்கின்ற சந்தர்ப்பம் என்று சொன்னால், அவன் தலையை பூமியில் வைத்து சிரம்பணிந்து சுஜூதிலே கிடக்கின்ற நேரம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறைவனோடு உரையாடுகிறோம், அவனோடு நெருக்கத்தோடு இருக்கிறோம், அவனிடத்திலே நிறைய விடயங்களை கேட்கின்றோம். ஒவ்வொரு துஆக்களும் பிரார்த்தனைகள் என்பதை தெளிவான முறையிலே நாங்கள் விளங்கி, அன்புக்குரியவர்களே, ஏனைய இபாதத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சம் எங்களோட வாழ்க்கையில பிரதிபலிக்கும். இந்த தொழுகை சரியான முறையில் எங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசிக்குமாக இருந்தால் எங்களை விட்டும் பாவமான காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒன்றை மட்டும் மிக தெளிவாக சொல்கிறேன் அன்புக்குரியவர்களே, அவனால் கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகையை நிறைவேற்றாத பொழுது ஒவ்வொரு வினாடியும் நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மறுமையில் எம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், எம்மை பரிபாலிக்கிற ரப்புல் ஆலமீன், ஆரோக்கியத்தை தந்த ரப்புல் ஆலமீன், வாழ வைத்துக் கொண்டிருக்கிற ரப்புல் ஆலமீன் நேருக்கு நேராக நின்று தனிமையில் எங்களை விசாரிக்கின்ற பொழுது அவனுடைய விசாரணைக்கு நான் பதில் சொல்வதற்கு தைரியமுடையவனாக இருக்கிறேனா இல்லையா என்பதை நானும் நீங்களும் கட்டாயமாக தனிமையிலிருந்து சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியில் இன்னல்கள் இடர்கள் வருகின்ற பொழுது எங்களை பாதுகாப்பதற்கு எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், சமூகம் இருக்கலாம். மஹ்ஷர் என்கின்ற அந்த பெருவழியிலே ரப்புல் ஆலமீன் மட்டும் அஹ்கமுல் ஹாக்கிமீன், அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற ரப்பு எங்களை தனிமையில் விசாரிக்கின்ற பொழுது தொழுதாயா என்று முதலாவது கேட்கப்படுகின்ற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்வதற்கு தைரியமுடையவர்களாக இருக்கிறோமா இல்லையா என்பதை நானும் நீங்களும் தனிமையிலிருந்து சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கூட்டாக இருந்து சிந்திக்க கூடாது. கூடாது என்றால் மார்க்கம் தடை விதிக்கவில்லை. அந்த நேரத்தில் சரியான உணர்வு வராது, இஹ்லாஸ் வராது, தக்வா வராது. தனிமையை நாடுங்கள், இறைவனை பற்றி சிந்தியுங்கள், இறைவனுடைய விசாரணையை பற்றி சிந்தியுங்கள். நிச்சயமாக நாங்கள் இறைவனுக்கு பொருத்தமான அடியா. இரண்டாவதாக இபாதத்தில் நாங்கள் ஆர்வம் காட்ட வேண்டுமாக இருந்தால் மார்க்கம் சொல்கிறது, நல்லவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். அது குடும்பமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சமூகமாக இருக்கலாம். மனிதன் என்பவன் ரெண்டு வகையாகவும் படைக்கப்பட்டிருக்கிறான். நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான். தொழக்கூடியவர், நல்லா வாழக்கூடியவர், அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடியவர், மர்மையை பற்றி பேசக்கூடியவர், பாவம் இல்லாதவர், போதை பாவனை இல்லாதவர், அன்பு காட்டக்கூடியவர், ஆலோசனை சொல்லக்கூடியவர் என்றெல்லாம் பல பண்புகளை வைத்து யாரெல்லாம் நல்லவர்கள் என்று நாங்கள் அடையாளப்படுத்துகிறோமோ அவர்களோடு மட்டும் எங்களுடைய தொடர்பாடல் இருக்க வேண்டும். கெட்டவர்கள் என்று எந்த பண்புகளை வைத்து நாங்கள் அடையாளப்படுத்துகிறோமோ அவர்களை எங்களால் திருத்த முடியுமாக இருந்தால் சேர்ந்து நடந்து திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களை விட்டும் நிச்சயமாக நாங்கள் ஒதுங்கி நடக்க வேண்டும். இதுவும் எங்களுடைய வாழ்க்கையில் இபாதத்தின் பக்கம் நாங்கள் அலட்சியம் காட்டாமல், பொடுபோக்கு காட்டாமல், ஆர்வம் காட்டி செயற்படுவதற்கு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்திருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று அன்புக்குரியவர்களே, பாவமான காரியங்கள் என்று வந்தால் எந்த பாவமாக இருந்தாலும் சரி, முடியுமான வரைக்கும் எங்களுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி அதிலிருந்து ஒதுங்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எங்களுடைய நிலப்பாடு எப்படி என்று சொன்னால், 10 பேர் ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நானும் 11வது ஆளா சேர்ந்து அந்த பாவத்தை செய்வதற்குத்தான் முனைகிறேனே தவிர, அந்த 10 பேர்ல ஒரு 2 பேரை, 4 பேர், 5 பேர் அந்த பாவத்தில் இருந்து நான் எப்படியாவது கலட்டி கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வு எங்களுடைய சமுதாயத்தில் மிக குறைவானவர்களுக்கு மட்டும்தான் ஏற்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இது ஒவ்வொருவருடைய மிகப்பெரிய ஒரு கடமை.
சுயமாக நான் பாவத்திலிருந்து விலகி நடக்கிற அதே நேரம் அடுத்தவர்களை நாம் பாவத்தில் இருந்து பாதுகாப்பதற்கு நான் முயற்சி செய்ய வேண்டும். இதுவும் எங்களுடைய வாழ்க்கையில் பொடுபோக்கில்லாமல் இபாதத்தில் ஈடுபடுவதற்கும் அதே நேரத்தில் பாவமான காரியங்களிலிருந்து நாங்கள் ஒதுங்கி வாழ்வது என்பது ஷைத்தானை எங்களை விட்டும் புறந்தள்ளி செல்வதற்கும் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும்.